இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உரும்பா உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுவதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே. ஆமீன். அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய நாளை காண தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் தெளிவாக சொல்லியிருக்கிற கர்த்தாவே, எங்களை உண்டாக்கினவர் நீர் என்று சொல்லி வேட்டில் வாசிக்கிறோம். எங்கள் தாயின் கர்ப்பத்தில் கரு உருவாகும் முன்னே நீர் எங்களை உருவாக்கி எங்களை தெரிந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு துணை செய்து எங்களை தேற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துவோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த புதிய வருஷத்தை எங்களுக்கு கொடுக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்தும் கர்த்தாவே. ரெண்டாயிரத்தி இருபத்தி வருஷம் ஐந்து வருஷம் முழுவதும் எங்களை பாதுகாத்து கொண்டீர், தேவையை சந்தித்தீர், சரீர சுகம் பல ஜீவன் தந்தீர். அநேக ஆபத்து எங்களை பாதுகா பாதுகாத்து கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த புதிய நாளையும் எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வருஷம் முழுவதும் எங்களை பாதுகாத்து கொண்ட உம்முடைய கிருபைக்காக நன்றி இயேசப்பா. கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கர்த்தர் எங்களை பாதுகாத்து கொண்டீர், கர்த்தர் எங்களை பலப்படுத்தினீர், கர்த்தர் எங்களை ஆசீர்வத்தீர். நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நீர் சொன்னீரே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தால் உன்னை தாங்குவேன் சொன்னீங்க ஆண்டவரே. நீர் எங்களை தாங்கும்படியாக ஜெபிக்கிறோம், நீர் எங்களை தேற்றும்படியாக ஜெபிக்கிறோம், எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை வாசிக்கிற, தேய்க்கிற, ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஊழியக்காரர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. விசுவாசிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதை எல்லாவற்றையும் நீர் கேட்டு இறங்கி பதில் தரும்படியாக ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.